தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் 10th ரிசல்ட்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு சில தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்க 10th மார்க்கும் வெளியாயிருக்காங்க. அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சிவகார்த்திகேயன் அவர்களோட மகளான ஆராதனா அவர்கள் 10th mark இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி சமூக வலைதளங்களை ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல ஆராதனா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, லாங்குவேஜ்ல 100க்கு 98 மார்க்கும், இங்கிலீஷ்ல 100க்கு 97 மார்க்கும், மேத்ஸ்ல 100க்கு 90, சயின்ஸ்ல 100க்கு 95 மார்க்கும், கடைசியா சோசியல்ல 100க்கு 98 மார்க்கும் எடுத்திருக்காங்களா. சோ ஆக மொத்தம் இவங்க 500க்கு 478 மார்க்குகளை எடுத்திருக்காங்களாம். இதை பார்த்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம், ஆனா இதுவும் நல்ல மார்க்குன்ற மாதிரி சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இதை பார்த்துட்டு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா கொண்டாடிட்டும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களோட மகளோட 10th மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.